வரலாற்றில் இது ஒரு இழிவான நாள், கருப்பு நாள். விரக்தியின் உச்சிக்கே சென்ற இஸ்ரேல். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை நூற்றி இருபது நாடுகள் ஒட்டுமொத்தமாக ஆதரித்த நிகழ்வு இஸ்ரேலை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு வெறும் பதிமூன்று நாடுகளின் ஆதரவு மட்டுமே கிடைத்துள்ளது. இந்த நிலையில் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் கிலட் எர்டன் ஆவேசத்துடன் பேசியுள்ளதாவது: இந்த நாள் ஒரு இழிவான நாள். இங்கு நடந்துள்ள விஷயங்கள் எந்த சட்ட அங்கீகாரமும் அற்றவை. மேலும் அட்டூழியங்கள் நடைபெறுவதை ஐநா உறுதி செய்துள்ளது. ஐநா என்ற இந்த குடும்பத்தில் இஸ்ரேல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை இல்லை. ஹமாஸுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்த மாட்டோம். அவர்களின் அட்டூழியங்களை வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்க மாட்டோம். இந்த போரை தொடங்கியதே ஹமாஸ் தான். ஆனால் இந்த தீர்மானத்தில் ஹமாஸ் என்ற வார்த்தை ஒரு முறை கூட இடம்பெறவில்லை. இஸ்ரேலின் கைகளை கட்டி வைப்பதுதான் இந்த தீர்மானத்தின் நோக்கமா? ஹமாஸை வேரோடு பிடுங்கி எறிந்தால் மட்டுமே அவர்களை முழுமையாக அழிக்க முடியும். ஆனால் நீங்கள் ஏன் அவர்கள் மீது எந்த குற்றமும் சொல்லவில்லை? சர்வதேச சட்டத்தின்படி காசாவில் எந்த மனித உரிமை சார்ந்த போர்க்குற்றமும் நடைபெறவில்லை. இங்கு யாராவது அமைதியை விரும்பினால் உடனடியாக ஹமாஸை அழைத்து அவர்களது ஆயுதங்களை கீழே போட சொல்லுங்கள். கைதிகளை விடுவிக்கச் சொல்லுங்கள். இது நடந்தால் நாங்கள் தாக்குதலை உடனடியாக நிறுத்துவோம். இன்று ஐக்கிய நாடுகள் சபைக்கும் மனித குலத்திற்கும் கருப்பு நாள். இஸ்ரேல் தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும். ஹமாஸை அழிப்போம். கைதிகளை விடுவிக்க என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்வோம். இவ்வாறு பேசினார். ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் உலக அரங்கில் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.